பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் நல்லா வாசனையாக இருக்குது. சூடாக சாதத்தை கூட வச்சு பிசைஞ்சு சாப்பிட்டோமா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஒரு கப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன், அதாவது இரநூறு கிராம். குக்கரில் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை போல் பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா பருப்பு வந்து நல்லா சீக்கிரமாக வெந்துடும். கூடவே ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஒரு அஞ்சு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு நாலு சிட்டிக்கு அளவு பெருங்காயம், கூடவே இந்த கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குக்கர் மூடி வச்சு மூடி ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டால் போதும். பாருங்கள், நான் வந்து மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த கரண்டியால் இதை நல்லா மசிய வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா மசிய வச்சுருங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மசிய வைங்க. இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போது கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு. காஞ்ச மிளகாய் நல்லா செவந்து வரணும். அதே போல் கடுகும் நல்லா வெடிக்கணும். கடுகு நல்லா வெடித்த உடனே நான் வந்து நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா கழுவிட்டு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி எடுத்துக்குங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் ரெண்டு தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை வரக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கூடவே கருவேப்பிலை தேவையான அளவு சேர்த்துக்கலாம். தக்காளி கருவேப்பிலை சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துருங்க. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து குறைச்சி வச்சுருங்கம்மா. மசாலா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள். பெருங்காயம் வந்து பருப்புலேயே சேர்த்து வேக வச்சுட்டோம், அதனால பெருங்காயம் தேவையில்லை. மிளகாய் தூள் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வேக வச்ச பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து குக்கர் கழுவி ஊற்றிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அதே போல் நல்லா வாசனையாக இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு நாலு நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம் மீடியமான தீயில. இப்போ ஒரு நாலு நிமிஷம் விட்டுருக்கோம், பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேயே வந்து புளி கரைசல் சேர்க்காதீங்க சாம்பாருக்கு. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் புளி கரைசல் சேர்க்கணும். நான் வந்து குட்டியாக அந்த சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணியாக ஒரு கப்பு புளி கரைசல் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுருங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து ஒரு எட்டு நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். எட்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். மூடி வச்சுட்டு அப்படியே விடாதீங்க, நடுவில் எடுத்து கிளறி விடணும். பாருங்கள், சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிருக்கு. ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் கரெக்டான பதத்தில் இருக்கு பாருங்கள். இது மேலவே பொடியை நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, நல்ல டேஸ்டான ரொம்பவே சூப்பரான வெங்காய சாம்பார் ரெடி.